இன்றைய காலத்தில் நாம் பின்பற்றும் மோசமான உணவு முறை பழக்கங்களால் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் மலச்சிக்கல் ஏற்படும் பிரச்சனை உருவாகியுள்ளது. இது மிகவும் பொதுவான பிரச்சனை. ஆனால் இதை நீண்ட நாட்களுக்கு கவனிக்காமல் விட்டால் குடலில் பல பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். இந்நிலையில் மலச்சிக்கல் பிரச்சனையை வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து எளிமையாக சரி செய்வது எப்படி என்பதை பார்க்கலாம். நீர். தினமும் போதுமான அளவு நீர் குடிக்க வேண்டும். இது உடலில் நீர் சத்து குறைவதை தவிர்க்கும் மற்றும் மலச்சிக்கலை குறைக்கும். பழங்கள் மற்றும் காய்கறிகள். அதிக அளவில் நார்ச்சத்து உள்ள பழங்கள் மற்றும் காய்கறிகளை உணவில் சேர்க்க வேண்டும். உதாரணமாக வாழைப்பழம், ஆப்பிள், கேரட் மற்றும் பீன்ஸ் போன்றவை. தினசரி உடற்பயிற்சி. உடற்பயிற்சி செய்வது உடல் இயக்கத்தை அதிகரிக்கிறது மற்றும் மலச்சிக்கலை குறைக்க உதவுகிறது. தினமும் ஒரு கப் வெந்நீர். காலை எழுந்ததும் வெந்நீர் குடிப்பது குடல்களை தூண்டி மலச்சிக்கலை சரி செய்ய உதவுகிறது. தினசரி ஒரு கப் தயிர். தயிர் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மற்றும் மலச்சிக்கலை குறைக்கும். எண்ணெய். ஒரு தேக்கரண்டி ஓமம் எண்ணெய் அல்லது நெய் உட்கொள்வது குடல்களை மென்மையாக வைத்திருக்க உதவுகிறது. மிளகு மற்றும் இஞ்சி. மிளகு மற்றும் இஞ்சி சேர்க்கப்பட்ட தேநீர் குடிப்பது குடல்களை தூண்டி மலச்சிக்கலை சரி செய்ய உதவுகிறது. இப்படி வீட்டில் உள்ள எளிய பொருட்களை வைத்து மலச்சிக்கல் பிரச்சனையை எளிதாக சரி செய்யலாம். உங்கள் உடல்நிலை சரியாக இருக்க இந்த வழிமுறைகளை பின்பற்றுங்கள்.